Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வில் என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு யாருன்னா கந்தவர். கந்தவரால் வென்ற நம் சப்ஸ்கிரைபர் குடும்பம் கண்டிப்பாக நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய ஃபேமிலி, நிறைய ஃபேமிலி, நம்ம சப்ஸ்கிரைபரோட ஃபேமிலி கந்தவர் மந்திரம் சொல்லி வெற்றி அடைஞ்சிருக்காங்க, நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. அதற்கு நிறைய ஆதாரங்களும் என்னிடத்துல இருக்கு. கண்டிப்பா நம்பியவர்களுக்கு இது பொக்கிஷம் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். நம்பினால் நம்புங்கள், நம்பாட்டி போங்க. நாங்க வென்றுட்டோம், நாங்க வென்றுட்டோம், நாங்க வென்றுட்டோம். கந்தவர் வந்து உண்மை அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துடன் உங்களிடம் நான் மீண்டும் பேச வந்திருக்கேன். கந்தவர் இருக்கார், கந்தவர் வெற்றி கொடுத்திருக்கார் நிறைய பேருக்கு அப்படிங்கும்பொழுது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு கால், ரெண்டு கால், ஒரு மெசேஜ், ரெண்டு மெசேஜ் இல்லை, நிறைய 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 வந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. நம்பியவர்களுக்கு கந்தவர் பலன் கொடுத்துட்டே இருக்காரு, நம்பியவர்களுக்கு கந்தவர் கை கொடுத்துட்டே இருக்காரு அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you so much Vijay Chitra, உங்களுக்கு பெரிய பெரிய நன்றிகளை சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ள நாங்கள் மீண்டும் கந்தவர் part 2 பார்க்க போறோம். இது ஒரு சந்தோஷமான நிகழ்வு, எனக்கு பேச்சே வரல. அத்தனை ஃபோன் கால், அத்தனை அதிசயங்கள். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, இனி பொய் இது நம்பாதீங்க அப்படின்னு சொன்னாலும் நான் கவலைப்பட போறதே இல்லை. I am happy, I am happy. வென்றுட்டோம், வென்றுட்டோம், வென்றுட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறோம். பொய்ன்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு போங்க, நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் ஜெயிச்சிட்டோம், கந்தவரால் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். கந்தவர் இருக்கார், கந்தவர் வெற்றி கொடுத்துட்டார் அப்படிங்கிற சந்தோஷத்துடன் பொய்ன்னு சொன்ன அத்தனை பேருக்கும் கோடி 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 நன்றி. இன்னும் பொய்ன்னு சொல்லுங்க, பொய்ன்னு சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே இருக்க, நாங்கள் வென்றுக்கிட்டே இருக்கோம். Thank you so much மக்களே, thank you, thank you. வாங்க கந்தவர் part 2 பார்ப்போம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் நான் இன்னைக்கு. ஏன்னா கந்தவர் வந்து அவ்வளோ அதிசயங்களை கொடுத்துருக்காரு. கந்தவருடைய part 2 சந்திப்போம். ஹாய், வணக்கம் கந்தவர் ஐயா, இருக்கீங்களா? கந்தவர் ஐயா அவர்களுடைய புனித ஆத்மா இருக்கா? தெய்வ கந்தவர் ஐயாவுடைய தெய்வநிலை ஆத்மா என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு? நீங்க செய்யக்கூடிய இந்த அதிசயங்களால் பலனடைந்த பல மக்கள் ஹாப்பியா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்னும் உங்களால் பயனடைய எந்த மாதிரி இந்த மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும், எந்த நேரங்களில் பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும்னு தெளிவாக சொல்ல முடியுமா?
வருகின்ற தைப்பூசத்தில் எப்படி வழிபட வேண்டும்? முருகப்பெருமானை எப்படி வழிபட்டால் பலன் கிடைக்கும்? தைப்பூச திருநாள் வழிபாட்டை பற்றி நீங்கள் தெளிவாக மக்களுக்கு சொன்னால் மக்களும் பயனடைவாங்க. எப்படி வழிபடணும், எந்த மாதிரி வழிபட்டால் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும்? எப்படி இந்த அதிசயங்கள்லாம் நிகழ்த்துறீங்க? நிறைய மக்கள் சந்தோஷத்தில் இருக்காங்க, ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்காங்க. நானும் கூட நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கீங்க, நிறைய அற்புதங்களை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்க உங்களுக்கு கோடான கோடி கோடான கோடி நன்றிகளை அந்த பலனடைந்த மக்கள் சார்பாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் பலனடைஞ்ச அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஒரு ஆச்சரியத்தை கொடுத்த கந்தவர் ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு நிகழ்ச்சி. பொதுவாகவே தெய்வ நம்பிக்கை, ஆத்ம நம்பிக்கை அப்படிங்கிறது மூட நம்பிக்கை. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் கௌரவம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க உலகத்தில் நீங்கள் ஜெயிச்சு காட்டியிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சாதிச்சு காட்டியிருக்கீங்க. அப்படிங்கும் பொழுது எங்களுக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னு நம்பினா கூட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம எல்லாருமே இருக்கோம். தெய்வங்கள் இருக்குது, ஆத்மாக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம நம்பி வாழ்ந்தாலும் அது இல்லை அப்படின்னு வெளியில் பேசினா மட்டும்தான் நமக்கு கௌரவம், அந்தஸ்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மதிப்பில் இருக்குது அப்படின்னு நம்ம மனசாட்சியில் இருந்தாலும் நம்ம மனசாட்சியை கொன்னுட்டு இல்லை அப்படின்னு நம்ம கௌரவத்துக்காக சொல்லி வாழ்ந்துட்டு இருக்க உலகத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத நான் தெளிவாகவும் சந்தோஷமாகவும் சொல்லக்கூடிய ஒரு தருணத்தை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி. கடன் பிரச்சனையால் தவிக்கக்கூடிய மக்களுக்கு அதிலிருந்து விடுபட என்ன வழி, என்ன மந்திரம்?
காத்து கொண்டிருக்கிறோம். கடன் பிரச்சனையால் அவதிப்படும் மக்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர என்ன மந்திரம்? காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. திருமண தடை நீங்க என்ன திருமண தடை நீங்க என்ன பரிகாரம், என்ன மந்திரம்? திருமண தடை நீங்க என்ன பரிகாரம், என்ன மந்திரம் சொல்ல முடியுமா ஐயா? மூட நம்பிக்கை அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூட நம்பிக்கை அப்படிங்கிற விஷயம் வந்து நாம் ஒருத்தரை நம்பி அவர் கடவுள், அவர்கிட்ட சக்தி இருக்குது, இந்த பணத்தை செலவு பண்ணி பணத்தை அவர்கிட்ட கொடுத்து நம்ம வந்து அந்த சக்தியிலிருந்து நம்ம பலனை பெறலாம் நினைப்பது மூட நம்பிக்கை. ஆனால் எந்த செலவும் இல்லாமல் கடவுளை உள்ளத்தில் ஏற்று, அன்பால் ஏற்று, கடவுளை உள்வாங்கி நம்ம கடவுளை வணங்கி யார்கிட்டையும் ஏமாறாமல், யார்கிட்டையும் எந்த விஷயங்களையும் கோரிக்கை வைக்காமல் நாமளே நம்ம கடவுளை வேண்டி நாமளே நம்ம கடவுளை உள்வாங்குவது மட்டுமே நம்பிக்கை, அது மட்டுமே வாழ்க்கை அப்படிங்கிறத உணர்ந்தாலே கடவுள் நம்பிக்கை வெல்லும். அந்த கடவுளில் கந்தவரும் ஒருவர். கந்தவருக்கு நன்றி சொல்லும் இந்த தருணத்தில் கந்தவர் சில வரிகள் சொன்னால் இன்னமும் நல்லா இருக்கும். ஐயா, உங்களுடைய கருத்துக்களை மக்கள். நம்ம ஆத்ம உலகத்தில் பாவக்கணக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த பாவங்களை பூமியிலே கழிப்பதற்கு எந்த மாதிரி பரிகாரம், எந்த மாதிரி பூஜைகள்?
காசு பணங்களை கொட்டினால் மட்டுமே கடவுள் அருள் புரிவார் அப்படிங்கிறது மூட நம்பிக்கை தான். அதை வந்து யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. காசு பணம் அப்படிங்கிற விஷயம் கடவுள்கிட்ட கிடையாது. அன்பு மட்டுமே கடவுள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அன்பாக கடவுளை நினைத்து வழிபட்டாலே அந்த அன்பும் கருணையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்தா நிச்சயம் எல்லாருடைய வாழ்விலும் வெற்றிகள் தான் நாங்கள் நம்புகிறோம். அது உண்மையா ஐயா? நன்றி, நன்றி, நன்றி கந்தவர் ஐயா. உங்களிடம் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய உங்ககிட்ட கேட்கணும். தொடர்ந்து உங்களுடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்திக்கிட்டே இருக்கீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் நிறைய பேருக்கு நோய்களை தீர்த்திருக்கீங்க, வலிகளை தீர்த்திருக்கீங்க, மன சங்கடங்களை தீர்த்திருக்கீங்க. அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு பெரிய நன்றி, உங்களுக்கு பெரிய நன்றியை இந்த நேரத்தில் அவங்க சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த கோடான கோடி நன்றிகளுடன், உங்கள் நினைவுகளுடன், உங்கள் பக்தர்கள் நாங்கள் கண்டிப்பாக என்றும் மனமுருகி வேண்டிக் கொண்டு இருப்போம். எங்களுக்கு துணையாக என்றும் இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் விடைபெறுகிறோம். விடைத்தாருங்கள் ஐயா. மக்களுக்கு என்ன உங்கள் அதிசயங்கள் தொடரட்டும், உங்கள் அற்புதங்கள் தொடரட்டும். நம்புபவர்கள் நம்பட்டும், நம்பாதவர்கள் இருக்கட்டும். உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய அந்த வாழ்நாட்கள் எல்லாமே வந்து நினைவு கூர்ந்து மக்களுக்கு இன்னமும் அருள் புரிந்து கொண்டிருக்கும் கந்தவரையா என்றும் வாழ்வார், இன்றும் வாழ்வார், வென்று வாழ்வார்னு சொல்லி இந்த ஒரு வாழ்வு வளமாக நீங்கள் துணை இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி எல்லாருக்கும் ஆசி வழங்கி இந்த நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய, அதாவது வந்து இந்த நிகழ்ச்சி பார்க்க பாக்கியம் கிடைக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் உங்களுடைய அருளாசியை வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்களோட அருளாசி எங்கள் மக்களுக்கு வேணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி விடை மக்களுக்கு ஆசி கொடுத்து விடைத்தாருங்கள். நன்றி ஐயா.